என்னென்ன பேச்சு பேசுனா தெரியுமா எங்க ஆண்டி?
வா பாக்கலாம்.
ஐயோ வாங்க, நல்லா இருக்கீங்களா?
வாங்க, எப்ப வந்தீங்க?
நல்லா இருக்கிறேன்.
ஐயோ நான் உங்களை ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
நல்லா இருக்கீங்க. எப்ப வந்தீங்க?
ஆ?
உங்களை கேட்டதுக்கு என்னென்னமோ சொன்னாங்க, எல்லாமே சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க?
ஒண்ணு விடாம சொல்லிட்டாங்க.
ஆ நீங்க ஆ
ஐயோ போனு போனு வருமா வீட்டுக்காரர்ல இருந்து?
ஆ,
நான் சொல்றது என்னன்னா, நீங்க ஊர் விட்டு போனீங்கல்ல, எங்க போனீங்க?
ஆ. ஆமா, நான் வந்து இந்த பக்கம் போனேன்.
எந்த பக்கம்?
எந்த பக்கம்?
ஆ, சொல்ல முடியாத ஊரு.
சொல்ல முடியாத ஊரு.
சொல்ல முடியாத ஊருக்கு போனீங்க.
ஆமா.
போனன்னு என்னென்ன வார்த்தை சொன்னாங்க தெரியுமா எங்க ஆண்டி
என்னைய பத்தி என்ன சொல்லுவாங்க?
லட்சம் பேசிட்டாங்க.
உங்களை பத்தி? நீங்க நேத்து வந்தீங்களா?
ஆமா, என் குழந்தைகளோட வந்தேன்.
நேத்து வந்தோடனே குழ- குழந்தைங்களுக்கா
ஆ,
எத்தனை குழந்தைங்க?
எங்க போயிருக்காங்க?
ரெண்டு குழந்தைங்க, சிங்கினி மங்கினின்னு
ஆ
சிங்கினி மங்கி. ஐயோ, இப்ப எங்க போயிட்டாங்க?
ஸ்கூலுக்கு போயிருக்கிறாங்க.
இங்க சேர்த்துட்டீங்களா ஸ்கூலு?
ஆ, ஸ்கூலுக்கு இங்க சேர்த்திட்டனே.
எத்தனாவது படிக்கிறாங்க?
ஒன்னு எல்கேஜி படிக்குது, ஒன்னு யூகேஜி படிக்குது.
நீங்க எத்தனை நாள் இந்த ஊர்ல இருப்பீங்க?
இங்கே தான் இருப்பேன் நானு. வீடெல்லாம் பார்த்துட்டனே.
நானு
இது என்ன வீடு?
எங்க
என்ன பக்கமாவே வா?
ஆ,
பக்கமாவே வா.
ஐயே
என்ன?
பரவாயில்லையே.
ம்.
என்ன சமைச்சீங்க?
நானா முருங்கைக்காய் சாம்பார் வச்சு,
ஆ
ஆ,
கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு, ரசம் வச்சிருக்கேன்.
ஆ இல்ல இல்ல நான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்றீங்களா?
இல்ல வேணாம்.
சாப்பிட்டியா? சரி சரி. அப்புறம் ஆ ஆ
அதாவது நீங்க ஊரு விட்டு போனோன்னே என்னென்ன பே- நேத்து எங்க ஆண்டி பேசிட்டு இருந்தாங்க, நான் கேட்டேன்.
ஆ என்ன?
நான் என்னண்ணா நீங்க என்ன பண்ணீங்க?
ம். நான் என்ன பண்ணேன்?
ஆ, இங்க வந்து ஊர் விட்டு போனீங்க, போனோன்னே இவ எங்க போனான்னு தெரியல, ரெண்டு குழந்தை பெத்துக்கிட்டு வந்தா ஏதோ தாலி கயிறுலாம் போட்டிருந்தீங்களாமே, எங்க இப்ப காணா?
ஆமா. ஆ ஆமா, போட்டிருந்தனே.
காணா.
தாலிக்கேறு இருக்குது, இந்த செயின்ல போட்டேன் நான்.
எப்ப நேத்து நைட்டோ நைட்டா மாத்திட்டீங்களா?
நைட்டா நைட்டா மாத்திட்டீங்களா?
மாத்திட்டனே.
அது அப்புறம் கயிறு மாத்த வேண்டாமா?
வந்தே பாரு,
கயிறு எத்தனை மாசம் ஆச்சு கயிறு மாத்திருக்கீங்க?
மூணு மாசம் ஆச்சு.
மூணு மாசம் ஆச்சுங்களா?
ஆ,
பகல்ல மாத்த மாட்டீங்க, நைட்ல தான் மாத்துவீங்க.
நைட்டில் தான் மாத்துவோம்.
அது சம்பிரதாயமா?
ஏன் அப்படி கேக்குறீங்க? நைட்ல தான் மாத்துவேன்னு நீங்க ஏன் அப்படி கேப்பீங்க?
அவச அவச குடமா கேக்க. ஆஹ் இந்த அவச குடமா கேக்குற வலையில வச்சுக்காதாமா.
ஆ சொல்லு. ஆ ஆமா.
என்ன சும்மா பேச்சு கூட்டு வந்திருந்தா நீ என்ன
ஆ
இல்லடி இல்லடி
இப்படி பேசுற நீ?
ஆ
நாகரிகமாலாம் நம்ம வீட்டுல என்ன பண்ணுவாங்கன்னா, பகல்ல வந்து ஒரு நல்ல நேரம் பார்த்து தாலி பிரிச்சு வேற கவுர் மாத்தி செயினை போட்டுடுவாங்க.
ஆ, ஆ.
எங்களுக்கு ஒரு ஆ ஆ ஒரு மணிக்கு தான்
ஏன் நல்ல நாள் எது வந்தாதான் என்ன?
நடு சாமத்துலயா நைட்ல
கல்யாணமே பண்ணோம்.
எத்தனை மணி? நைட்டு ஒரு மணிக்கு தானே மாத்துனீங்க?
கல்யாணம். ஆமா.
ஆ
நைட்டு ஒரு மணிக்கு தான் கல்யாணமே ஆச்சாமா.
ஆ, சுடுகாட்டுல.
அப்புறம்
யாரு யாரு இப்ப தாலி பிரிச்சு கோத்து கட்டுனது?
எங்க சின்ன மாமனார் பெரிய மாமனார்.
வந்தாங்களே நேத்து, காணாமங்கள நைட்டோ நைட்டா.
ஆ, போயிட்டாங்க தென்ன காலையில நேரத்துல.
எதுல ஏரோப்ளேன்ல வந்தாங்களா க- கப்பல்ல வந்தாங்களா?
கப்பல்ல வந்தாங்க, ஏரோப்ளைன்ல போயிட்டாங்க.
ஓ கப்பல்ல வந்தாங்க, ஏரோப்ளேன்ல போயிட்டாங்களா?
ஓ
சரி சரி. அதாவது நான் இதை சொல்ல மறந்துட்டு பாரு, பேச்சு வாக்குல உங்ககிட்ட பேசுற இம்ப்ரெஸ்ல நான் பேசிட்டேன்.
ஆ சொல்லு சொல்லு. சொல்லுமா.
எங்க ஆண்டி உங்களை தப்பு தப்பா சொல்றாங்க.
தப்பு தப்பா பேசுறதுக்கு என்னமா இருக்குது?
ஆ, என்னவா இருக்குது என்ன கேட்டா நான் என்ன சொல்லுவேன்?
ஐயோ.
ஓ, நான் சொல்றது கேளுங்க.
ஆ ஆ
உங்களை நீ இங்க வந்து இருந்தாங்க, ரெண்டு நாள் மூணு நாள் இருந்தாங்க.
ம்
இப்ப போயிட்டு இப்ப குழந்தையோட வந்திருக்காங்க. இது எப்படி என்ன ஏதுன்னு தெரியல, எங்க போச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி கண்டபடி திட்டினாங்க.
ம்.
எனக்கு மனசே கேட்கல.
ஏன் அப்படி?
நானும் அப்படி போக மாட்டாங்க, அவங்க ந- நல்லவங்க அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு இருந்தேன்.
ஆ ஆ பின்ன?
என் பேச்சால துளி கூட கேட்கல அவங்க.
ஆ
ஜெயம்மா பேசுனாங்க, பாக்கி மாண்டி பேசுனாங்க, அப்புறம் எங்க ஸ்மால் ஆண்டி இருக்காங்க இல்லையா, அவங்களும் பேசுனாங்க.
அது யாரு?
அவங்க தெரியாது அவங்களுக்கு, நேத்து வந்திருப்பாங்களே.
மொட்டை அடிச்சுட்டு
மொ- மொட்டையே இல்ல, அவங்க இல்ல, அவங்க இல்ல, லட்சுமி
அவ என் மேல சப்போர்ட்டா பேசுவாங்க லட்சுமி அம்மா தெரியுமா?
யாரு அவங்க உங்களுக்கு சப்போர்ட் தான்.
ஆ ஆமா.
அப்புறமேலு இப்படி எல்லாம் பேசுனாங்க.
ம்.
ஏன்னா நீங்க எல்லாம் போண்டா இல்ல, நீங்க அவங்க போண்டான்னா நீங்க லட்டு, அது மாதிரி அவங்கள இப்படி பேசுனாங்க, புடிச்சாங்க.
லட்டு. ம். இந்த நான் போய் கேக்குறேன் பாக்கியத்தை.
நான் யார்கிட்ட கேட்காதீங்க, நான் சொல்ற வரைக்கும் முழுசா கேளுங்க.
ஆ ஆ சொல்லு.
இப்படி எல்லாம் பேசுனாங்க.
ஆ
நான் சொன்னேன், ஆண்டி ஆண்டி அப்படியெல்லாம் இல்ல, அவங்க ஏதோ ஊருக்கு போயிருக்காங்க, ஏதோ நல்ல வரம் வந்திருக்கு மாதிரி இருக்குது, கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னேன் நானு.
ம். ஆ ராமசாமி எங்க வீட்டுக்கார பேரு.
ஆ சரி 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 சரி. இப்ப நல்லா இருக்காங்களா?
ம்.
என்ன வேலைக்கு போயிட்டாரு?
வேலைக்கு போயிட்டாரு.
என்ன வேலைக்கு போறாரு?
அவர் கட்டட வேலைக்கு போறாரு.
சரி, கட்டட வேலையில இருந்து உங்களை எப்படியாவது அப்படியே சம்பாரிச்சு காசு கொடுத்துருவாரா?
ஓ,
சரி சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
எனக்கு மாசமான உதவி தொகை வருது கவர்மெண்ட்ல இருந்து.
எதுக்கு கவர்மெண்ட்ல இருந்து எதுக்கு உதவி தேங்க?
ஆமாப்பா. திரு இது ஐயோ என்ன சொல்றது,
ம். ம்.
இது என்னன்னு பாரு. நான் பாரு அவர் எதையும் தொந்தரவு பண்ணாம நான் பாட்டுக்கு அப்படி பட்ஜெட்ல ஓடிட்டு இருக்கிறேன்.
அதத்தான் நானும் சொல்றேன். ஆ
அவ என்னைய எதுக்கு தப்பு தப்பா பேசணும்? இரு, இப்ப எங்க வீட்டுக்காருக்கு நான் போன் பண்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க. அப்புறம் இருக்க நான் சொல்லணுமா இல்லையா?
இருங்க, நான் இப்ப சொல்றேன்.
சொல்லு.
ரிங் போகுது. ஹலோ மாமா, இங்க பாருங்க மாமா, என்னை தப்பு தப்பா பேசுறாங்க இந்த பாக்கியத்தம்மா. ஆமா, நீங்க வந்து என்னை கப்பல்ல வந்து கூட்டிட்டு போயிருங்க, இல்லாட்டி நான் கப்பல் ஏறிடுவேன். ஆமா, இது என்ன என்ன என்னென்னமோ பண்றாங்க தெரியுங்களா? என்னென்னமோ சொல்றாங்க அக்கம் பக்கமெல்லாம் என்னை கேவலமா பேசுறாங்க. அந்த குழந்தைகளை கொண்டு கூட்டிட்டு வந்து அதுக்கு அப்படி பேசுறாங்க. என் குழந்தை இல்ல, அது இது இல்லை, இது இல்லைன்னு பேசுறாங்க. என்ன மாமா இப்படி நான் பண்ணுவேன்? நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல. நான் தூக்கு போட்டு செத்துருவேன் மாமா.
ஐயோ வேண்டாம்,
ஆமா, நீங்க வரலைன்னா நான் அதான் செய்வேன் பாருங்களேன். அந்த பொண்ணு இப்ப நல்லவோ, அதான் அந்த நாகரிக மலாவை வந்து சொன்ன எல்லாமே. இப்ப பாக்கி தாய் போய் வச்சுக்கிறேன் நானு. ஆஹ் நல்ல சாப்பாடெல்லாம் வாங்கி தரேன் மூணு நேரம் நேரத்துக்கு நேரம் தெரியுமா? நீங்க வாங்க மாமா, நான் வச்சுறேன். காசெல்லாம் கொடுத்துச்சு, நீங்க திருப்பி வந்து கொடுக்கணும். அது கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, நான் மேனேஜ் பண்ணி கொடுத்துருவேன். பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க தெரியுமா? இந்த பாக்கித்தான் ஒண்ணுமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்குது. ஆமா, அவங்க மகளுக்கெல்லாம் ஏட்டி மோடியா பேசுறாங்க. அந்த பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து, அந்த ஜெயாமா அவங்க எல்லாம் சேலையெல்லாம் அவங்க தான் வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு வீட்டு அட்வான்ஸ் அவங்க தான் கொடுத்தாங்க. எனக்கு அரிசி பருப்புலாம் வாங்கி போட்டாங்க. என்னை தங்கமா பாத்துக்கிறாங்க. லைட் எல்லாம் எரியல அவங்க தான் மாட்டி கொடுத்தாங்க தெரியுங்களா? ஆமா, என்னை இப்படி கேவலமா பேசியிருக்காங்களா? உண்டு இல்லைன்னு பாக்குறேன் மாமா. எனக்கு வளையலெல்லாம் வாங்கி தந்தாங்க மாமா எனக்கு. ஆமா, வளையல், செயின், கம்மல் எல்லாம் வாங்கி தந்தாங்க அவங்க தான். ஆஹ் என்ன இப்படி எல்லாம் பண்றாங்களா?
இப்படி எல்லாம் ஒருத்தர் வந்து நம்ம கஷ்டப்படுத்த கூடாது.
இதை கேளுங்களா, அவங்கள்ட்ட பேசுங்க.
ஆமாங்கண்ணா, இப்படி எல்லாம் பேசுறாங்க. நான் நான் என்னென்ன பண்ணிட்டோம்? நான் தான் இவங்களை ஆதரிச்சு வச்சிருக்கிறேன்.
ம்.
அவங்க இப்ப ஊர் கிளம்புற கப்பல்ல ஏறுறங்கிறாங்களே, என்னென்ன பண்றது?
ஆ ஆமா ஆமா ஆமா. சரிண்ணா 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 சரிண்ணா. வ வரீங்களா? வரலையா? சரி சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. ஓகே ஓகே. நான் அதாவது கொடுக்குறேண்ணா.
சொல்லுங்க மாமா. ஆ சரிங்க மாமா, சொல்லிட்டீங்களா? சரிங்க மாமா, நான் வச்சுறேன் மாமா. பாய் மாமா.
சரி, அழுகாதீங்க அழுகாதீங்க. வச்சுட்டாரா?
வச்சுட்டாரு.
இப்படி எல்லாம் சொல்றாங்க.
நான் வா போய் பார்க்க கேட்கறேன்.
நான்
நான் பாக்கி தாயா இரு போய் கேட்கறேன்.
ஏ கேளுங்க போய், அப்புறம் உட்காந்துருக்கீங்க என்னை பார்த்து போய் கேளுங்க.
ம்
இங்க வாங்க இங்க வாங்க. பாக்கி தாண்டி இல்லைன்னாலும் யாராவது இருப்பாங்க, மருமவ இருப்பா சரிங்களா?
ஆ
அவளை போட்டு கும்முறுங்க போட்டு அப்புறம் விடுவேன்.
உங்க பின்ன அவளை சும்மா விடுவேன். அவ தான் சொல்லி தருவா ஏழு முழமா.
எல்லாமே சொல்லி தருப்போங்க.
பாக்கித்தம்மா பாக்கித்தம்மா, இது என்ன வீடு திறந்திருக்க ஆள் இல்லையா? இது என்ன மருமகளா? இந்தாம்மா எந்திரி எந்திரி. என்ன உங்க அம்மா இல்லாத பொல்லாத என்னை பத்தி பேசிட்டு இருக்குதே? இல்ல நான் கேட்கற தெரியாம சொல்லு. எந்திரி எந்திரி. யாரா யாயா உங்க அம்மா என்ன என்னை வேண்டாதெல்லாம் பேசிட்டு இருக்குது?
ஹாய் ஆண்டி, எப்படி இருக்கீங்க?
இல்ல நான் கேக்குறேன்.
என்ன கேக்குறீங்க?
என்ன என்னமா பேசுது தெரியுமா? என்ன நினைச்சுக்கிட்ட நீ?
ஐயோ ஐயோ, ஏன் அடிக்கிறீங்க?
என்னன்னு கே
என்னடி
ஐயோ
எப்படி தள்ளுடி அவளை தள்ளுடி.
ஐயோ, ஏன் அவளை அடிக்கிறீங்க?
அவ பேசுவா
என்னடி
ஐயோ இருடி,
மருமக. ஐயோ
மாலதி, என்ன என்ன போட்டு அடிக்கிறாங்க?
அது என்னமோ தெரியல, இவங்க இல்ல,
அது என்னடி இவங்க இல்லைனாலும் இவளுக்கு சேர்ந்தவ தான் அவ.
அவ அவங்கதான் அப்படின்னாலும் இவ அப்படி இல்ல, நல்ல தங்கமானவ
ஏன் அப்படி இல்ல? தங்கமானவ இல்ல, இவளும் எட்டு கிட்டு சொல்லியிருப்பா.
ஐயோ இல்ல மாலதி, நம்ம தானே ஃபீல் பண்ண அவங்க ஓட் போயிட்டாங்க அப்படின்னு.
அவ இல்ல. ஐயோ நீங்க ஏன் இப்படி பண்றீங்க?
எப்படி இப்படி பேசினாங்க உங்க அம்மா.
ஆ
நான் உங்களை நினைச்சு
எங்க
என்னங்க அவ
ஃபீல் பண்ணோம்.
எங்கன்னு கேக்குற உங்க அம்மா, உங்க மாமியார்.
எங்க அம்மா தெரியல.
மாமியார் தானே
மாமியார்? மாமியார் இல்ல, அவ இல்ல, இவ அவங்களோட பொண்ணு.
உங்க உங்க அம்மா எங்கேன்னு?
அப்படி கேளுங்க.
உங்க அம்மா எங்க கொஞ்சம் தண்ணி கொடுத்தா அடிக்கு தொண்டையெல்லாம் வறண்டு போச்சு. இல்ல கத்தி கத்தி நான் போய் குடிச்சுக்கிறேன்.
சண்டை வீட்டுல வந்து தண்ணி கேக்குறீங்களே. ஐயோ புடிச்சிட்ட வர இருக்க பேசுறீங்க.
இல்ல கேக்குறேன் நான். சொல்லு உங்க அம்மால நான் கேட்காத. உங்க அம்மா நம்பர் சொல்லு, நான் கேட்கறேன். உங்க அம்மாவை சொல்லு நம்புறேன். உங்க அம்மா நம்பர் சொல்லு.
ஒன்னு நாலு எட்டு ரெண்டு zero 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 zero.
ஒன்னு நாலு எட்டு ரெண்டு zero zero zero. Hello, police ஸ்டேஷனுக்கு போகுது. உங்க அம்மாக்குன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகுது. ஆ ஐயோ அவர் லைன்ல இருக்காங்க. Sir wrong number sir, sorry sir. இங்க ஒரு ஆ ஆமா ஐயோ ஆமா நல்லா இருக்கீங்களா? ஆமாங்க, நீங்க தான் வந்து தீக்கணும் பஞ்சாயத்து. இங்க நீ வேண்டாதெல்லாம் பேசுறாங்க. நான் வேற ஊர்ல இருந்து இங்க பொழைக்க வந்திருக்கேன். நீ வாழ விட மாட்டேங்கிறாங்க சார். நீங்க வாங்க சார், வாங்க சார், வாங்க வாங்க. வராங்க போலீஸ்.
ஐயோ என்ன போலீஸ்க்கெல்லாம் போன் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இவ தான் நம்பர் கொடுத்தா.
இங்க ஒரு நம்பர் தப்பா போயிடுச்சாட்டுக்கு.
ஐயோ என்ன போலீஸ்?
கை கையை இப்படி கை நடுக்குது, கையை இப்படி.
ப- பதட்டத்துல பயமா இருக்க மாட்டேங்குது.
அப்பப்பா ஐயோ.
இங்க பாருங்க ஆண்டி, திருமாங்காளி ஆண்டி, இவ வந்து அவங்க பொண்ணு, இவன் நம்ம கட்சி, இவளை போட்டு அடிச்சு
சரி, நம்ம கட்சியா? சரி சரி
என்ன போட்டு அடிக்கிறீங்களே?
ஆ
சரி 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 சரி. உங்க அம்மா எங்க சொல்லு, வா போலாம், வா போலாங்க.
எங்க அம்மா எங்க போனாங்கன்னு தெரியல. எங்க ஊரை ஊரை விட்டு ஓடி போயிட்டீங்கன்னு சொன்னாங்க.
அவங்க அம்மாட்ட இல்லையே. பாத்தியா இவ, பாத்தியா இவ, பாத்தியா?
பாத்தீங்களா
அப்ப நீ அடிக்க வேண்டாம் சொன்னியே.
சொ- சொன்னாங்க ஆண்டி அப்படின்னு சொன்னாங்க.
அப்படின்னு சொன்னாங்களாம்.
சொன்னாங்களா?
ஆ
ஆ, நேத்து என்னமோ நீங்க வந்தீங்களாமா, தாலி அப்படி போட்டு வந்தீங்களாமா, அப்படி இப்படி பேசிக்கிட்டாங்க.
ஆமா, நாங்க தாலி கொடி மாத்திட்டேன்.
ஆ, ஆ.
மாத்திட்டாங்க. யாரு வந்து மாத்தினா?
சின்ன மாமனார் பெரிய மாமனார் போய் ம் நைட்டோ நைட்டோ போயிட்டாங்க மாத்திட்டு தெரியுமா?
நைட்டே வந்து மாத்திட்டாங்களா? பரவாயில்ல பரவாயில்ல, மா- மாத்திட்டு போயிட்டாங்களா?
சின்ன மாமனார் பெரிய மாமனார்.
போயிட்டாங்க, உடனே போயிட்டாங்க பெரிய மாமனார்.
ம்.
அதாவது நான் என்னன்னா
குழந்தைங்க இங்க ரெண்டு தூக்கிட்டு வந்தீங்களாமா?
சிங்கினி மங்கினி அது ஸ்கூலுக்கு போயிருக்குதுவோ
சிங்கினி மங்கினி நல்ல பெரிய ஆள் வச்சா மாமா.
மாமனார்.
எந்த மாமனார்?
அது சிங்கினி மங்கினியும் மா மாரியாத்தான் இருக்குது, வேண்டி பிறந்தது அதுல, அதனால சிங்கினி மங்கினின்னு வச்சிருக்குது.
சரி, சரி. உங்களை பத்தி அப்படி இப்படி பேசுறாங்க.
மாரியாத்தாளுக்கு வேண்டி வேண்டி உங்களை பத்தி
ஐயோ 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 ஐயோ.
நான் பரம பத்தினி தெரியுமா?
பேசுனதுனால அது அதான்.
ஒன்னா நம்பர் பத்தினி. எங்க ஊர்ல பச்சை மரத்தை நான் எரிச்சாலும் பத்திக்கிட்டு எரியும்.
ஆ.
அந்த மாதிரி இவங்களை என்னை கேட்டிருக்காங்களா? இப்ப எல்லாம் அவங்கள என்ன சொல்லலாம்?
அப்புறம் இருக்காதா ஆணவம்
ஆ
ஐயே, அம்மா
இருக்காதா? நீ பாரு.
சொல்லு. நான் போலீஸ் போன் பண்ணிட்டப்ப
இருக்காதா கல்யாணம்?
ஐயோ இன்னும் போன் பண்ணிட்டாங்களா?
வந்துருவாங்க. இப்ப வந்து அஞ்சு நிமிஷத்துல வந்துருவாங்க.
ஆமா போயிடுச்சு.
ஆமா ஐயா, அந்த பாக்கியத்தை நான் விடமாட்டேன் லேசுல.
போனெல்லாம் எதுக்கு பண்றீங்க? என்ன பண்ணுவீங்க?
ஆ அவளை பாரு என்னன்னு. இதை இவ தான் அவ வரட்டும்,
அச்சோச்சோ.
நான் விட மாட்டேன் அவளை. இல்லை நான் கேட்குறேன் என்னன்னு. ஐயோ இதெல்லாம் ராங். நான் இப்போ இன்ஃபர்மேஷனாக இருக்குது. ஏ இப்போ வந்து நாகரிக மலை வந்து சொன்னனால எனக்கு தெரிஞ்சது இல்லைன்னு நான் பாட்டுக்கு கேனத்தனமாக நாங்கள் உட்காந்துருப்பேன். ம் எனக்கு பார்க்கறதெல்லாம் அவ தான் நாகரிக மாலா.
யாரு? ஆ சரி, எங்க சுமாலினி.
ம்
சரி விடுங்க, அது நான் நான் பேசுகிற போலீஸ்க்கு எதுக்கு போன் பண்ணீங்க இப்போ?
ஐயா இப்போ அஞ்சு நிமிஷத்துல வந்துடுவாங்க. இந்த அவர் தான் போன்றார் இப்போ. இந்த ஆமாங்க, அங்கே வந்தீங்கன்னா ஓட்டு வீடு அங்கே இருக்கிறோம், வந்துருங்க. அவங்க மக இருக்கிறாங்க. அப்புறம் அந்த நீத்துங்கிறது அந்த பொண்ணு, அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான். அவங்க நாகரிக மாலான்னு. ஆனால் இந்த மக வந்து பேரு, மக பேர் என்ன?
சுமதி.
சுமதி. சுமதி அவ இருக்கிறா. அவங்க அம்மா கறி எங்க இருக்கான்னு தெரியல. அவளை ஒன்று இல்லைன்னு பண்ணிடணும். நீங்க வாங்க சார், நீங்க வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், வச்சிருங்க சார், thank you sir. வந்துருவாங்க, இப்போ வந்துருவாங்க.
ஐயோ இவன் இப்ப எனக்கு பயமா இருக்குது.
இது இது என்ன இப்போ போலீஸ் தான் எதுக்கு ஆண்டி
அது
போலீஸ்க்கெல்லாம் எதுக்கு போன்
போன் பண்ணீங்க?
அது எப்படி நான் பத்தினி, நான் பரம பத்தினி நான்.
பண்றீங்க?
இல்ல நான் கேட்கற தெரியாம தான் வரட்டும்.
ஐயோ நீ இப்ப எனக்கே பயமா இருக்குது.
இப்ப போலீஸ் வந்துருச்சு இப்போ.
நீங்க எதுக்கு மாடி இவளை கூட்டு வந்தீங்க?
நான் கூட்டம் இல்ல, நான் பார்த்தேன். சரி உண்டான விஷயத்த நான் சொன்னேன், அவ்வளவுதான்.
ம்
இவங்க இப்படி புடிச்சுருப்பீங்க, யார் யார் புடிச்சு தருவீங்க?
நான் இந்த அவங்க அம்மாவை பிடிச்சி தருவேன்.
ஆ
அவங்க மக பேர் சொல்லியிருக்க சுமதி.
மகதி அவ அவ பேர் எதுக்கு, இவ பேர் எதுக்கு?
ஐயோ நான் தான் சுமதி, நான் என்ன பண்ணேன்?
இது என்ன பாருங்க, அவங்க மகளும் தான் அந்த இன்வால்வ் ஆயிருக்கான்னு சொன்னாங்க. ஏட்டம் ஏட்டம்மா
யாரு?
என்னடி
அஜோஜோ.
குண்டலகேசி அம்மா, ஏட்டம்மா எனக்கு தெரிஞ்சம்மா.
ஆ
மாலினி, இப்ப எனக்கு போலீஸ் ஸ்டேஷன் பிடிச்சு கொடுக்கணும்.
ஆ
கூட்டு வந்தீங்களா?
ஐயோ நான் புடிச்சு தரல, அது அவங்களா பேசிக்கிறாங்க. நான் என்ன பண்ணட்டும்?
ஆ, இதை இப்போ இப்போ நீ இப்போ நீ பேசாம இரு.
நான் எப்ப சொன்னேன்?
நம்ம கட்சி, நீ நீ பேசாம இரு. சுமதி, உங்க அம்மாவை விட மாட்டேன் நான். நான் சொல்லிட்டு போலீஸ்ட்ட இதான் வந்துட்டே இருக்காங்க.
ஐயோ,
என்ன பத்தே நிமிஷத்துல வந்துடுவாங்க இங்க.
நீங்க ரெண்டு பேரும் வெளியே போங்க. ஐயோ,
இங்க பாரு, இவ என்னையும் சேர்த்து வெளியே போங்கடா.
ஏன் நான் போலீஸ் வரா போக மாட்டேங்கிறது.
ரெண்டு பேரும் வெளியே போங்க ஃபர்ஸ்ட். நீங்க வெளியே போங்க.
நான் போக மாட்டேங்க.
எங்க அம்மா இல்லாம வீட்டுக்குள்ள இருக்கு, கொஞ்சம் சும்மா கூட்டிட்டு போயிருங்க.
நான் நான்லாம் ஒண்ணு இல்ல, நான் இல்ல,
மரியாதை கூட்டிட்டு போயிருங்க. உங்க மேல மரியாதை வச்சிருக்கிறேன், கூட்டிட்டு போங்க.
அது ஆகாது. நான் போலீஸ் வராம நான் எந்திரிக்க மாட்டேன்.
நான் அவ அவதான் வந்தா அவங்க.
கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு போங்க சுமாரணி.
நான் எந்திரிக்க மாட்டேன். போலீஸ் வராம நான் எந்திரிக்க மாட்டேன்.
உங்க மேல நான் மதிப்பு மரியாதை வச்சிருக்கிறேன்.
ஐயோ நான் இல்ல செல்லா, நான் பண்ணுவேன்.
அப்ப என்ன போலீஸ் பிடிச்சு கொடுக்க கூட்டி வந்தீங்களா?
வண்டி சத்தம் கேக்குது. வாங்கி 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 வண்டி சத்தம் கேக்குது. வந்துடுவாங்க, போலீஸ் வந்துடுவாங்க,
கூட்டிட்டு போங்க சுமாராணி.
அவங்க தன்னா போல பேசுறாங்க. இல்ல
நான் ஜெயிலுக்கு போகணுமா?
வந்துருவாங்க. போலீஸ் போட்டு இன்ஸ்பெக்டர் சார் வணக்கம் சார். வாங்க வாங்க, இந்த சந்துக்குள்ள வாங்க வாங்க வாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, புடிச்சு இருக்கிறாங்க.
ஐயோ போடி வெளியே.
ஐயோ, என் போனு என் போனு என் போனு என் போனு.
போடு போட போயிட்டு போ, போடி.
போலீஸ் ஸ்டேஷன்ல பிடிச்சு கொடுக்குறோம்.
போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு போடி.
நீங்க எதுக்கு எவ்வளவு கூட்டி வந்தீங்க?
நான் எங்க கூப்பிட்டேன்? அவங்களே தான் வந்தாங்க.
என்ன ஜெயில பிடிச்சு கொடுக்கலான்னு கூட்டி வந்தீங்களா சுமாராணி?
நான் நான் ஜெயில பிடிச்சி தரேன்னா அவங்களே வந்தாங்க.
வரட்டு வரட்டு, வாங்க சார் வாங்க சார் வாங்க சார், வணக்கம் சார்.
இந்த பாருங்க. ஐயோ ஐயோ, போச்சு, நான் ஜெயிலுக்கு போக போறேன்.
இந்த இவங்க தாங்க சார் அந்த சுமதிங்கிறது. இந்த பொண்ணு, இந்த பொண்ணு தாங்க சார்.
மாலினி கூட்டிட்டு போங்க மாலினி.
ஐயோ நீங்க என்ன நீங்க திருமாங்கல்ய மாமா அவளை போய் மாட்டி விடுறீங்க.
அதெல்லாம் தெரியாது, தாலி இங்க தொங்க விட்டோம்.
ஏண்டி நான் என்னன்னு சொன்னேன்? ஏன் மம்மி அவன் என்னைய திட்டுறான் இல்ல கண்டபடி.
இன்னைக்கு ஒரு வழி பண்றேன் நான். இரு, நீ என்ன, நீ அவங்க கூட சேர்ந்துட்டியா? இல்ல நான் கேக்குறேன், நீ அவங்க கூட சேர்ந்துட்டியா?
நான் எங்க சேர்ந்தேன்? இது என்ன வம்பா இருக்கு, என்னையும் சொல்லிட்டு இருக்குது.
நல்ல கதை தான். என்னை நல்லதா கூப்பிட்டு வந்து இப்ப நீ அவங்க கூட சேர்ந்துட்ட. இதெல்லாம் நியாயமா? இல்லை நான் கேக்குறேன். என்னை வந்து வேண்டாத வேண்டாம்.
உட்காராதீங்க, நில்லுங்க.
நில்லுங்க.
எதுக்கு எங்க வீட்டுல வந்து உட்காருவீங்க?
இது என்ன வம்பா இருக்கு ஒரு
எங்க ஜெயில தள்ளிட்டு நீங்க உட்காரலான்னு வர்றீங்களா என்ன வீட்டுக்கு?
இல்ல அவங்க இதெல்லாம் தப்பு இல்லாத தப்பு. நான் செவனேன்னு இருக்கிறேன். நான் ஏதோ ஒரு ஊர்ல இருந்து இங்க வந்து பொழைக்க வந்தேன். ஏன் என்னை தப்பு தப்பா பேசணும்னு சொல்லி பார்க்கலாம். அவங்களும் ஒரு பெண்ணு, நானும் ஒரு பெண்ணு. அது வந்து இது ரெஸ்பெக்ட் இல்லையா சொல்லி பார்க்கலாம்.
இருக்கு.
அப்புறம் வேண்டாதெல்லாம் பண்ண நான் ரெண்டு குழந்தைய பெற்றிருக்கிறேன். ஸ்கூலுக்கு போயிருக்கிறாங்க, எங்க வீட்டுக்காரர் வேலைக்கு போயிருக்கிறாங்க. அப்புறம் வந்து அது இதுன்னு பேசக்கூடாது இல்ல, தப்பு தானே? அதுக்கு சொன்ன சொல்ல மாட்டேங்கிறீங்க.
யார் பேசுனா?
அதான் பாக்கியத்தம்மா.
எங்க அம்மா பேசுனாங்களா?
ஆமா, இதான் இந்த பொண்ணு நீ சொன்னையா இல்லையா?
அதுக்கு நான் என்ன பண்ணேன்?
சொல்லு நாகரியமாலா.
நான் சொல்லல, நான் வந்து ஆண்டி தான் அப்படி சொன்னான்னு சொன்னேன். உன்னை நான் சொல்லுவேனா ஸ்மாரி?
அப்ப அப்ப இது இந்த இந்த ஆண்டி எதுக்கு சொல்றாங்க என்ன?
நான் எப்ப சொன்னேன் இவ சொன்னான்ட்டு?
இவ சொன்னான்னு இல்லை, இவங்க அம்மா சொன்னாங்கன்னு சொன்னேன் இல்ல.
ஆமா,
அப்ப இவளும் தான் அதுல சேர்ந்து ரெண்டு பொண்ணா சொல்லி தந்தானே.
இவன் உங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தா.
எங்க எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தா? என்ன அடி அடிச்சா தெரியுமா? இது வலிக்குது எனக்கு.
எப்போ
அப்பளையே
என்னது பாப்பா?
அப்ப கூட நீ ஜார மாதிரியா சொன்னையில, இவளும் தான் நீ சொன்ன.
நான் எப்ப சொன்னேன்? சுமதி இல்ல சுமதி செல்லம், நான் சொல்லவே இல்ல.
சரியான ஆளு அவன். அவள் அப்படிதான் உம்முனே இருப்பான். முந்நூறு வீடு தீ வச்சிருவான்.
சுமதி நான் அப்படி சொல்லுவேனா? நான் சொல்லுவேடா.
நீங்க இது என்ன ஜெயில தள்ளதுக்கோசம் தான் இவங்களை கூட்டு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் ஒருபோதும் நானும் சொல்ல மாட்டேன் அப்படி எல்லாம் சுமதி.
அவங்க மாமியார் அவங்க அவங்க மா
இப்ப அவங்க சும்மா சொல்றாங்களா சுமாலானி?
நான் என்னங்கிறா
அவங்க மாமியாருக்கு நீ எடுத்து எடுத்து தருவியாமா? அவன் நல்லவன் தான்.
எந்த மாமியா இருக்கு?
அவன் முன்னாடி நான் சொல்லுவேன்.
எந்த மாமியா இருக்கு?
உங்க அம்மாவுக்கு இங்க இவ எப்படின்னா, இவ சொன்னா அவ செவனேன்னு இருந்தாலுமே அவங்க அம்மா கடி சும்மா இருந்தாலும் இவ தான் எடுத்து எடுத்து இருப்பா.
அடி உனக்கு வெயில காலத்துல மண்டை குழம்பி போச்சு.
நான் அவன் முன்னாடி சொல்லுவேன், ஐயோ சுமதி நான் அப்படி இல்லை சுமதி, இப்படி இல்லை சுமதி, ஆமான்னு சொல்லுன்னு சொன்னான்.
அடி அவ எதுக்கு பொசுக்கா சொல்லி நம்மள பிரிக்க பாக்குறா.
தெரியுமா தெரியுமா?
என்னடி
அவ பேச போட்டு நம்பாதடி நான் சொல்றேன்.
சரி, இவங்களை எதுக்கு கூட்டு வந்தீங்க?
இப்ப அடி நான் சொன்னேன் என்ன ஆண்டி கிட்ட பேசுந்தா அவங்க வந்தாங்க.
இவங்க எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க இங்க? ஆன்ட்டி இல்ல இல்ல
ஆ ஆண்டி
ஆண்டி இல்லைனாலும் அவங்க பொண்ணு இருக்கு, நல்லா நல்லா கொமட்லயே குத்தி கேளுங்கண்ணா,
கோமடல்லா
போங்க, ஃபர்ஸ்ட் போங்க வெளியே நீங்க.
கொமட்லயே குத்தி கேளுண்ணா. இது என்ன, இது பாகித்தா வீடு தானே?
ஆமா, அவங்க இல்லையே.
அப்ப நான் வந்த நான் தானே, அவங்க இல்லைனாலுமே
ஐயோ நான் இல்ல இல்ல வாங்க போலாம்.
மாலினி கூட்டிட்டு போயிருங்க.
இரு.
என்ன இரு, என்ன இரு, போங்க.
இருடா வாங்க போலாம்.
செவனேன்னு இருந்தவனை இவதான் கூட்டிட்டு வந்தான். நான் செவனேன்னு திண்ணையில உட்கார்ந்து இருந்தேன்.
நான் கூட்டிட்டு வரல, அவங்க பிரச்சனையை கேட்கலாம் தான் இருந்தாங்க.
செவனேன்னு இருந்தேன் நான் திண்ணையில, செவனேன்னு பாவக்காய்
ஐயோ நீ
மாலினி, இது என்ன கேஸ்?
வெட்டிட்டு இருந்தேன்.
நான் என்ன என்ன கேஸ்?
இது என்ன கேஸ்?
என்னை இல்லாத பொல்லாத ஏன் சொல்லணும்? அப்புறம்
அவங்க வந்ததுக்கு அப்புறம் நீங்க பேசணும். அவங்க இல்ல, அவங்க இல்ல ஆன்ட்டி, அவங்க இல்ல ஆன்ட்டி.
அவங்க இல்ல, அது அவங்க இல்ல, நீங்க சொல்லக்கூடாது, அப்படி அப்படி சொல்லக்கூடாது.
ஐயோ மாலினி கூட்டிட்டு போயிருங்க.
அவங்க இல்லையாமா? இப்ப இவ இவ நம்ம கட்சி தானே, உங்களுக்கு சப்போர்ட் தானே பேசுனாவ.
இவ சப்போர்ட். நீ என்ன, நீ என்ன ஒவ்வொன்னா இப்படி பச்சோந்தியாட்ட பேச? இவ என்ன சொன்னா, நீ என்ன சொன்ன?
ஐயோ நான் பச்சோத்தியா?
ஆமா
பாத்தீங்களா, நீங்க சொன்ன மாதிரி வெயில்ல ஏதோன்னு ஆயிடுச்சு.
ஆ
பாத்தியா, என்னைய முதல் மோசமானவங்க நீங்க, இப்ப வெயில் ஏதோ ஆயிடுச்சுங்கிறீங்க. உங்க ஃபேமிலியே இப்படித்தானா?
என்னடி இது?
இது என்ன பெரிய வம்பா இருக்குது, எங்க போனதெல்லாம் இங்க வந்துட்டு.
இல்ல கேக்குறேன் நான்.
இப்படி எல்லாம் பேச நீங்க போங்க. நீங்க நீங்க எனக்கு வம்பு சண்டையில் தொடர்ந்து.
ஐயோ சும்மா கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு
ஐயா ஐயா
ஐயோ இருங்க,
போங்க,
ஐயா, வலிக்குது, நெஞ்சு வலிக்குது, நெஞ்சு வலிக்குது.
நான் நான் என்னங்கிறனா நீங்க போங்க.
நான் போறேன், இருமா நான் போறேன்.
நீங்க
போங்க.
ஆனா இதெல்லாம் நியாயம் இல்ல.
எது நியாயம் இல்ல, எது நியாயம் இல்ல, போங்க
ஏய் இவங்க பார்த்தா எப்படி வருதுங்க? ஏன் இரு, நான் போறேன், தள்ளி விட்டுறாதீங்கடி.
போங்க.
ஐயோ
ஐயோ
தள்ளி, ஐயோ மூச்சு வாங்குது. ஐயோ எல்லாம் நாலு பேர் வாங்களே, நியாயத்தை கேளுங்களே. அந்த பூவெல்லாம் பிச்சை எடுத்துருங்க, வா நியாயத்தை கேளு. ஐயோ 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 ஐயோ
அடி எதுக்கு ஒப்படை வைக்கிறாங்க?
ஐயா வாழ்ற வீட்டுல போய் ஒப்பறை வச்சுட்டு இருக்கிறீங்க, எந்திரிச்சு போங்க.
ஐயோ ஐயோ, அடிக்கிறாளுங்க அடிக்கிறாளுங்க அடிக்கிறாளுங்க, ஐயோ அடிக்கிறாளுங்க அடிக்கிறாளுங்க, ஐயோ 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 ஐயோ, யாரா வாங்களே, யாரா நியாயத்தை கேளுங்களே. இந்த சி ஓடி வர ஆளுங்களே. அடியே இரடி, உன்னை விட மாட்டேன், நான் விட மாட்டேன், விட மாட்டேன்டி, நான் விட மாட்டேன்டி.
எங்க அம்மா வரட்டும். எங்க அம்மா வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இருக்குது.
நான் என்ன
எங்க அம்மா சும்மா இல்ல, நீ நீங்க பண்ற வேலையை பாத்தீங்களா?
நான் இல்ல. என்ன என்னீங்க?
எங்க அம்மா வரட்டும்,
அம்மா, என்ன உங்க அம்மா தான் இல்லாத பேசுனா? உங்க அம்மா அம்மா பெரிய அம்மா, என்ன அம்மா
எங்க அம்மா வரட்டும், வரட்டும், எங்க அம்மா வரட்டும். இப்ப போறீங்கன்னு என்ன சொல்றீங்க? எங்க அம்மா பார்த்து போங்க.
இது? என்ன வாசல் நின்னா உனக்கு என்ன?
நீங்க எங்க வீட்டு வாசல் நிக்கிறீங்க, போங்க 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 போங்க.
இது அதான் உன் வீட்டு வாசல், இது இங்க நின்னா உனக்கு என்ன? இரு இரு வரேன்.
நீங்க எங்க எங்க போறீங்க?
நாயத்தை கேட்க நாலு பேர் இல்லையா? இந்த நாயத்தை கேட்க நாலு பேர் இல்லையா? எனக்கு சப்போர்ட் பண்ண யாரும் இல்லையே. நான் என்ன பண்ணுவேன்? வாங்க
சுமாலன் என்ன நீங்க நின்னு கத்திட்டு
ஐயோ,
வாங்க.
கிடக்குறாங்க, வாங்க.
நான் என்னங்கிறனா, யார் நாலு பேர் இல்லையா?
அந்த நாலு பேர்
அங்க ஒரு செல்ல வச்சுட்டு இருக்கான்ல, அவதான் சொன்னா. இவளை எதுக்கு நீங்க சொன்னீங்க?
தெரியல என்னன்னு.
இவ இல்லையா? சரி
ஆ சாந்தி
ஏ சாந்தி,
இல்ல பேசலாம் பேசிட்டு சமாதானம் ஆயிரு
அது என்ன
சாந்தி,
அப்படின்னா
போலீஸ்காரங்க கூப்பிட்டுருக்காடி, பயமா?
அந்த மருமக தானே, அவ மருமக தானே.
என் பேரை வேற சொல்லி வச்சுட்டாங்கடி.
ஆமா,
அடி சாந்தி, ஏ சாந்தி வாடி இங்க.
என்னம்மா? என்னம்மா?
உன் மாமியார் செய்யறது நல்லது இல்லை சொல்லிட்டேன். இது அப்ப போலீஸ் சொல்லிட்டு அவருக்கு வராங்க, இந்த வராங்க.
என்னன்னு என்னன்னு யார் பேசுறா?
என்னை வேண்டாத வேலை ஏன் பேசணும்? நான் பத்தினியோட வாழ்ந்துட்டு இருக்கிறேன். நான் செவனேன்னு இருக்கிறேன்.
பத்தினியோட வாழ்றீங்களா?
நான் செவனேன்னு இருக்கிறேன்.
சரி,
நான் செவனேன்னு இருக்கிறேன். இந்த நாகரிக மாலை வந்து சொன்னான்,
என்னன்னு சொன்னா உங்ககிட்ட?
என் உங்க மாமியார் வந்து இல்லாத கொள்ளாதுன்னு சொன்னாங்க. என்னை மோசம் அது. அப்போ நீ அங்க போய் கேளு. அவன் என்னை அடிக்க வரான்.
யார் அடிக்க வர்றா?
நீ தான் எடுத்து கொடுத்தியாமே. அவ சொன்னாலே நாகரிக மாலா, நாகரிக மாலா கேளு, கூப்பிட்டு இது கேளு.
யாரு யார் சொன்னா? சொன்னா நீங்க நம்பிடுவீங்களா?
இங்கதான் நிக்கிறா, கூப்பிட்டு கேளு. அவ முன்னாடி இங்க வாடி மாலா, வாங்க, பேசாம இருடி.
கே கூப்பிடுங்க நீங்க. ஏ மாலா, மாலா,
ரெண்டு பேரும் மகளும் சரி மருமகளும் சரி என்னடி அம்மா இப்படி இருக்கிறாங்க?
நான் என்ன நான் என்ன நான் என்னங்கிறேன்,
இல்ல நான்
மக மக மக
என்
கேட்கறேன்.
நீங்க அப்ப நல்லா இருக்காங்க.
மாமியா இல்ல, இப்ப எதுக்கு நீங்க இங்க வந்தீங்க?
என்ன மக மகங்கிறீங்க?
உன் மாமியார் அப்ப ஏன் இல்லாதன்னு சொல்றான்?
என் மாமியார் இல்லாத நேரத்துக்கு எதுக்கு வந்தீங்க?
உங்க மாமியாரே இல்லாதன்னு சொல்றான்.
எதுக்கு எங்க அம்மா இல்ல நேரத்துக்கு எதுக்கு வந்தீங்க?
எதுக்கு எங்க ஆண்டி சொல்லுவீங்க நீங்க?
எதுக்கு என் மாமியார் இல்லாத நேரத்துக்கு இங்க வந்தீங்க?
ஏன் நீ என்ன கூட சேர்த்துக்கிட்ட? நீ தானே சொன்ன இல்லாத கேளு வந்து.
எங்க ஆண்டி ஏன் சொல்லுவீங்க?
என் மாமியார் இல்லாத நேரம் நீங்க உங்களை யாரு இங்க வர
எங்க ஆண்டி ஏன் தப்பு தப்பா
எதுக்கு உங்க
சொன்னது?
சொல்லுவீங்க?
ஆண்டி என்ன ஆண்டி
ஏன் வந்தீங்க?
ஆண்டி ஏன் சொல்லுவீங்க தப்பு தப்பா?
என்ன எதுக்கு இல்லாத போல சொல்லணும்?
எதுக்கு வரீங்க எங்க மாமியார் இல்லாத நேரம்?
இது என்ன உன் மாமியார்லாம் நான் கனவா கண்டேன்? உன் மாமியார்
அதுக்கு நாங்க
இல்லைன்னா போயிடணும்,
இருக்காது.
கேட்கணுமா இல்லையா?
இல்லைன்னா போயிடணும்.
ஆள் இல்லைன்னா போயிட்டே இருக்கணும்.
நான் போயிட்டு என்ன போட்டு அடிச்சியே.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் அடிக்கிறாங்க.
யார் அடிச்சா? யார் அடிச்சா? அவ அடிச்சதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்குதா?
என் தாலியெல்லாம் அத்துட்டா. அது
ஐயோ,
அது என்ன யார் போட்டிருந்தா?
போச்சு.
தாலியா?
கடவுளே,
எந்த தாலி அத்தோட நீங்க
எந்த தாலி?
எல்லாம் அத்துட்டா.
போட்டிருக்கீங்கல்ல?
அது வேற. இதெல்லாம் சரி வராது. ஐயோ காலை காலை போட்டு என்னை
இப்படி எல்லாம் எங்க ஆண்டி பேசவே கூடாது
ஆள் இல்லாத
என்னமாவது கஷ்டம்.
சொல்லிட்டேன், சரிங்களா?
நேரம் உங்க இஷ்டத்துக்கு நீங்க பேசுறது.
அவங்க எதுக்கு என் ஆண்டி தப்பு தப்பா பேசுறீங்க?
ஐயோ என்னால முடியலம்மா.
அவங்க அவங்க பாட்டுக்கு இருக்காங்கல்ல.
உன்கிட்ட கத்தி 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 முடியல. ஐயோ தண்ணி இல்லையே. அம்மா அம்மா
தண்ணி மட்டும் வந்து குடுக்குடி எல்லாரும்.
தண்ணியில ஒண்ணு இல்ல, போங்க.
ஒரு வாய் தண்ணி கூட தராம கொன்றாதீங்க. இலங்கையில இருந்து வந்திருக்கிறேன் நான்.
எங்க இருந்து வேணா வாங்க. நான் என்னங்கிறேன்னா, எங்க மாமியா இல்லாத நேரம் போயிடணும். வந்து ஆள் இல்லைன்னா வீட்டுக்கு போயிடணும்.
உக்காந்து உட்காந்து பாருங்க.
சரி நான் வெளியே உட்காந்துருக்கிறேன்.
வாங்க நீ சுமாலனி, வாங்க வாங்க வாங்க.
நேரம் நீங்க போங்க, எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போங்க.
உட்காந்துருக்கு வரட்டும்.
அம்மா, நான் எதுவுமே சொல்லலையே.
எதுவுமே சொல்லாம கூட்டம் வந்துட்டு உங்களால
நான் ஒரு வார்த்தை கூட பேசலக்கா.
சரி, நீ பேச மாட்டேன்னு தெரியும் மாலா, விடு விடு மாலா.
நான் ஒரு வார்த்தை கூட சொல்லல. எதை தப்பா பண்ணி போடுறான்?
விடுங்க.
சரி விடு, அழுகாத, விடு அழுகாத, பாடு பாடு.
இதை விடுங்க, பாருங்க, அப்படியே பாடுங்க. உங்களாலதான் வந்துச்சு. பாடுங்க, கம்முனு பாடுங்க.
ஒரு வாரம்.